எல்லோரும் எதிர்பார்த்தபடி dhanush நடித்த படம் idlykadai ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் படம் வந்துட்டு நம்மளை எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தி படிச்ச அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏதோ ஒரு கிராமத்தில் நடந்த சம்பவங்களெல்லாம் தொகுத்து ஒரு கதை மாதிரி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அது எந்த அளவுக்கு அவருக்கே திருப்தியாக அமைஞ்சது அப்படின்னு தான் தெரியலை. படத்தில் rajkiran இருக்கார். அவருக்கான ரோல் பக்காவாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. அதை அவர் முழுமையாகவே செய்திருக்காரு. நடிகர்கள் தேர்வு செய்யும்போது இந்த கேரக்டருக்கு இந்த நடிகர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து வச்சு தான் அவங்க தேர்வு செய்வாங்க. ஆனால் இதில் அப்படி நடக்கலையோன்ற மாதிரி தெரியுது. இதில் arunvijai வந்துட்டு படம் முழுக்க மூக்கை உறிஞ்சி இழுத்துக்கிட்டே மூஞ்சியை காட்டுறாரு. வேற எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுக்கும் அவருக்கு வேலை இல்லாமல் பண்ணிட்டாரு. sathyaraj பாறாங்கல்லையே மெண்டு பவுடராக துப்புறவர், அவருக்கு போய் பஞ்சு மிட்டாய் மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. பார்த்திபன் வந்துட்டு ஈவெண்ட்டில் பேசும்போது கூட கொஞ்சம் ரசிக்கும்படியாகவும் ரசனையாகவும் இருக்கும். இதில் வெறும் வசனம் மட்டும் கொடுத்ததுனால சுருக்கமாக பேசிட்டு போயிருக்காரு தவிர இதில் அவருடைய பங்கு எதுவும் பெருசாக தெரியல. பவர் பாண்டியை பார்த்துட்டு அந்த எதிர்பார்ப்பில் போகாதீங்க, நிச்சயமாக ஏமாந்துருவீங்க. பவர் பாண்டி ரேஞ்சுக்கு வரவே வராது. பவர் பாண்டி வந்துட்டு முழு நீளமாக ஒரு கதை, ஒரு கருத்து, அதனுடைய தொகுப்பு, அதனுடைய அந்த ரிசல்ட்டு இதெல்லாம் பக்காவாக அமைஞ்சிருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆனால் இட்லி கடையில் ஏனமோ அவர் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்கலைன்னு நான் நினைக்கிறேன். idlykadai ஆரம்பிக்கிறாரு மறுபடியும் வந்து பெருசாக அதை சிறப்பாக நடத்தின மாதிரியா ஒரு காட்சி கூட அமைக்கலை. சமீபத்தில் சத்தம் இல்லாமல் ஒரு நல்ல படம் ஒன்று வந்துட்டு வந்தது தெரியாமல் போயிடுச்சு. அது எந்த அளவுக்கு வசூல் பண்ணுச்சுன்னுலாம் நான் இன்னும் செக் பண்ணலை. நல்ல படம் அது, தண்டகாரண்யம் அப்படின்ட்டு. ஓப்பனிங் ஒரு மாதிரியாக தெரிஞ்சாலும் போக போக படம் வந்துட்டு வேறு லெவலுக்கு போகுது. நல்ல படம் அது, முடிஞ்சால் அந்த படம் பாருங்கள்.